வணக்கம் நண்பாஸ், welcome to the story verse. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை பேர் பொய்க்கும் போலிக்கும் தான் மரியாதை. இந்த உலகம் படைக்கப்பட்ட புதிதில் கடவுள் ஒவ்வொன்றாக இந்த உலகத்துக்கு பலவற்றையும் அனுப்பி கொண்டிருந்தார். ஒரு நாள் அழகையும் அசிங்கத்தையும் ஒன்றாக அனுப்பி வைத்தார். சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு வெகு தூரம். அவை ஒரு விடியற்காலை நேரம் பூமிக்கு வந்து சேர்ந்தன. சூரியன் அப்போதுதான் உதித்து கொண்டிருந்தான். அழகும் அசிங்கமும் ஒரு குளத்தருகே இறங்கின. குளிக்கலாம் என்று முடிவெடுத்தன. நீண்ட பயணம் அவர்களுடைய உடல், உடை என்று எல்லாவற்றிலும் தூசி தும்பை நிறைந்துவிட்டது. இந்த உலகில் பழக்க வழக்கங்கள் அவற்றுக்கு தெரியாதல்லவா? எனவே ஆடைகள் அனைத்தையும் களைந்து விட்டு முழு நிர்வாணமாக குளத்தில் குதித்தன. சூரியன் உதித்து விட்டான். மக்களின் நடமாட்டம் தொடங்கிவிட்டது. அசிங்கம் ஒரு தந்திரம் செய்கிறது. அழகு குளத்தில் வெகு தூரம் நீந்தி போய்விட்டது. அசிங்கம் கரைக்கு வந்தது. அழகின் துணைகள் துணிகளை பூட்டிக்கொண்டது. தப்பித்து ஓடிவிட்டது. அழகு கரைக்கு வந்து என்ன நடந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்குள் மக்கள் நடமாட்டம் அதிகமாகிவிட்டது. ஐயையோ, எல்லாரும் வருகிறார்களே, நான் என்ன செய்வேன், நான் நிர்வாணமாக இருக்கிறேனே என்று சுற்றும் முற்றும் பார்த்தது. அவளுடைய உடைகளை காணவில்லை. அசிங்கம் போய்விட்டது. அழகின் உடைகளை போட்டுக்கொண்டு அழகோ எல்லாரும் நடமாடத் தொடங்கிய பின்னும் நிர்வாணமாக நின்றது. வேறு என்ன செய்ய, அசிங்கத்தின் உடைகளை போட்டுக்கொள்ள வேண்டியதுதான். அப்படியே போட்டுக்கொண்டு அசிங்கத்தை தேடி போனது. இன்னும் அழகு அசிங்கத்தை தேடிக்கொண்டிருக்கிறது என்று இந்த கதை சொல்லுகிறது. அசிங்கம்தான் வெகு தந்திரசாலி. தப்பித்து தப்பித்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. இன்னும் அழகின் உடைகளை போட்டுக்கொண்டு அலைந்து கொண்டேதான் இருக்கிறது அசிங்கம். நன்றி நண்பாஸ், இன்னொரு நல்ல கதையில் வந்து மீட் பண்ணலாம். Stay tuned. Bye bye.